பொதுவாக நம்மளோட அந்த சிறு தெய்வங்கள், கிராம கோயில்கள் எல்லாத்துக்குமே வந்து பேஸாக ஒரு கதை இருக்கும். கண்டிப்பாக கதை இல்லாத அந்த கோயில் வந்து பார்க்குறது ரொம்ப ரேரு. ஸோ அந்த மாதிரியான கதைகள் வந்து உங்களுக்கு கேட்க பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வீடியோவில் நான் வந்து ஒரு தென்னாட்டில் Tirunelveli யை சேர்ந்த ஒரு கோயில், அதை பற்றின கதைகள், மர்மங்கள் எல்லாத்தையும் தான் நான் சொல்ல போகிறேன். வாங்க, let's get into the video. Tirunelveli மாவட்டத்தில் இருக்கிற காரையாறில் அமைஞ்சிருக்கிறது இந்த sorimuthu ayyanar கோயில். இந்த கோயிலில் வந்து ஐயனார் வந்து, அதாவது ஐயப்பனோட முதல் முதல்ல கோயில் அப்படின்னு ஒன்று ஐயப்பனுக்கு எழுந்ததே வந்து இந்த தலத்தில் இருக்கிற கோயில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக வந்தது தான் சபரிமலைன்னு சொல்கிறாங்க. களக்காடு முண்டந்துறை புலிகள் சரணாலயம் வனப்பகுதிக்குள்ளே இது இருக்கிறதுனால ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போவுமே பாருங்கள், எவ்வளோ மரங்கள், அடர்த்தியான மரங்கள், மூலிகைகள், தாமிரபரணி கூடவே ஓடி வந்துட்டுருக்கு. அந்த மாதிரி ரொம்ப அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள்ளே இது இருக்குது. ஸோ இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற கதை அப்படின்னு என்ன அப்படின்னா, தென்னாட்டில் அந்த காலத்தில் இந்த கோயில் இருக்கிற இடத்துல வந்து சந்தை வந்து நடைபெற்று வந்துச்சாம். அப்போ வந்து பொதி மாடுகளோட காலடி பட்டு ஒரு இடத்துல இருந்து ரத்தம் பெருகிட்டே இருந்துச்சாம். அந்த ரத்தம் வந்து சில கொஞ்ச நேரத்தில் நின்றுட்டு ஒரு அசரீரி வந்து கேட்டுச்சாம். குருதி பெருகிற இடத்துல இருக்கிறவர் தான் மகாலிங்க சுவாமி. இனி வரும் காலங்களில் மகாலிங்க சுவாமியை சொரிமுத்தையன், சங்கிலி மாடன், பிரம்மரட்சகி அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆட்கள், நிறைய சுவாமிகள் வந்து சூழ அந்த இடத்துல எழுந்தருவார். நீங்கள் அவங்கள வந்து கும்பிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அசிரீரி சொல்லிச்சான். அதனால் இங்கேயும் அந்த மக்கள் ஆலயம் எழுப்பி வழிபட்டு வராங்க. இன்னொரு கதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முத்துப்பட்டன் அப்படிங்கிற ஒரு உயர் ஜாதி இளைஞன் வந்து தாழ்த்தப்பட்ட குலத்தை சேர்ந்த பொம்மக்கா திம்மக்கா அப்படின்னு ரெண்டு சகோதரிகளை வந்து கல்யாணம் பண்ணி அங்கே வாழ்ந்துட்டு வந்தாராம். அவர் செருப்பிற தொழிலையும் செஞ்சுட்டு வந்தாராம். ஒரு சமயம் பசுக்களை பாதுகாக்க அவர் போராடும் போது அவர் வந்து இறந்து போயிடுறாரு. அவர் தான் இங்கே பட்டவராயன் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. இதில் வந்து இந்த பட்டவராயன் செருப்பு தைச்ச தொழில் செஞ்சதுனால அவருக்கு செருப்பை வந்து காணிக்கையாக கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த வருஷம் கொடுத்த செருப்பு வந்து அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது தேஞ்சிருக்குமா. இங்கே வந்து அந்த இலுப்பை மரத்தில் மணி கட்டுறாங்க வேண்டுதலுக்காக. அப்படி மணி கட்டுறப்போ அந்த மரம் வந்து அந்த மணியை வந்து முழுங்கிடுது. அதனாலேயே இதுக்கு வந்து மணி முழுங்கி மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி உங்கள் மணி விழுங்கப்பட்டுருச்சு அப்படின்னா உங்கள் வேண்டுதல்களை வந்து அவர் ஏற்றுக்கிட்டாரு, நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படிங்கிறது ஐதீகமா. sorimuthu ayyanar தான் இந்த காட்டில் இருக்கிற எல்லா தாவரங்கள், மரங்கள் எல்லாருக்குமே அவர் தான் காவலாம். இங்கே அவரோட அனுமதி இல்லாமல் எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாதான். அப்படி ஒரு தடவை திருச்செந்தூரில் இருக்கிற அந்த முருகன் கோவிலுக்கு கொடிமரத்துக்காக இங்கே இருக்கிற ஒரு பெரிய மரத்தை எடுத்துகிட்டு போனப்போ அது வந்து வழியிலேயே ஆக்சிடென்ட் ஆகி அந்த மரம் வந்து பற்றி எரிந்ததா இங்கே வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, சிங்கம்பட்டி ஜமீனோட சமஸ்தானத்துக்கு கீழே தான் இந்த கோயில்லாம் வருது. அவங்களோட மிகப்பெரிய புதையல் வந்து இந்த கோயிலில் இருக்கிற பல மலை சரிவுகளில் இருக்கிற ஒரு குகையில் வந்து இன்னும் பாதுகாத்துக்கிட்டு வரதாகவும், அதுக்கு இந்த ஐயனார் எல்லாமே வந்து காவல் அப்படிங்கிற கதையும் வந்து இங்கே சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்குறதுக்கே மர்மமாக இருக்குது. அந்த இடத்துக்கு போனீங்கனாலுமே ரொம்ப மர்மமாக இருக்குது. நான் இப்போ காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த வழியாகவே வந்து நிறைய மலைச்சரிவுகள் இருக்குது. அதுக்குள்ளேயே நிறைய ரகசியமான குன்றுகள்லாம் இருக்குதாம். ஸோ உங்களுக்கு வந்து வாய்ப்பு அமைஞ்சதுன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இது ரொம்ப அற்புதமான கோயில். அங்கே இருக்கிற அந்த இயற்கையான காற்றையும் அந்த அழகான தாமரையையும் நீங்கள் தரிசிச்சுட்டு வாங்க. அதுவே மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஓகே, இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனல் Shenba Talks like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.